சலங்கை ஒலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ககனை தான் காட்டுறாங்க. அப்போ ககனுக்கு வந்து பூமி வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஆமாம், என்னாச்சுது, நீ யாரை தான் வந்து லவ் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் இந்த ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணினேன், எப்படி நீ ஃபோன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா பூமி வந்து தாரிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது உடனே ககன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் யாரை லவ் பண்ணுறேன்னு நீ நினைக்கிற அப்படிங்கும்போது, நீ பூமியை தானே லவ் பண்ணுற அப்படிங்கும்போது, ஆமாம் நான் பூமியை லவ் பண்ணுறேன்னு நான் சொல்லவே இல்லையே, அது பூமி தான் சொல்லணும், அவளே சொல்லாமல் இருக்கிறா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக சொல்லணும் அப்படிங்கவும் உடனே பூமி வந்து கோவத்தோட ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ககன் வந்து அவங்க காரில் வந்துட்டு இருக்கவும், அப்போ இந்து வந்து அவங்க மாமனார் மாமியாரோட வராங்க. அப்போ வந்து இந்து பார்த்தோம்னா அவங்க நிறைய வந்து சாதனம்லாம் வாங்கிட்டு அவங்கள நடக்க வச்சு அழைச்சிட்டு வருவோம். அப்போ இந்து வந்து சொல்கிறாங்க, அத்தை என்னால் அந்த லக்கேஜை வச்சுட்டு நடக்க முடியல, தயவு செய்து கொஞ்சமாவது வாங்கிக்கிடுங்க அப்படிங்கும்போது, என்ன நினச்சிட்டு இருக்குத, இதை நீ தான் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ ககன் வந்து காரில் வரும்போது அதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க காரை கொண்டுட்டு போய் அவங்க மாமனார் மாமியாரை இடிக்கிற மாதிரிக்கு கொண்டு நிறுத்தவும், யாருடா நீ எங்களை இடிக்கிறதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்துவோட மாமாவும் அத்தையும் சத்தம் போடவும் உடனே ககன் வந்து காரை விட்டு இறங்குறாங்க. ககனை பார்த்ததுமே ஐயையோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்போ ககன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சியை இந்த மாதிரிக்கு நீங்க அழைச்சிட்டு வரீங்க அப்படிங்கும்போது, ஆமா இப்படிதான் நாங்க அழைச்சிட்டு வருவோம், நாங்க கேட்ட வரதட்சணையை கொடுத்துட்டாக்கி நாங்க எந்த மாதிரிக்கெல்லாம் அவளை கஷ்டப்படுத்த போறோம் அப்படிங்கும்போது, அப்போ கொடுக்கலனா இப்படிதான் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாரு நீ என்கிட்ட பேசுறதை விட்டுட்டு அவங்க வீட்டுல போய் பேசு, நீ கொடுக்கக்கூடிய ரூபாயை தந்தேன்னா அவங்கள நான் மருமகளா நான் வந்து நாங்க நடத்துவோம், இல்லைன்னா இப்படிதான் நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வா இவங்கிட்ட என்ன பேச்ச வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துவும் வந்து அப்படியே வந்து சோகத்தோட போறாங்க. இதை பார்த்துட்டு ககனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்தங்க பார்த்தோன்னா செரியை தான் காட்டுறாங்க. அப்ப செரி வந்து அவங்க அப்பா அம்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்மளுக்கு ஒரு வழியே இல்லை, இந்துவை நல்லா சந்தோஷமா நம்ம வாழ வைக்கணும்னா நம்ம அவங்க கேட்ட வரதட்சணை கொடுத்துதான் ஆகணும். ஏற்கனவே வந்து அபூர்வாத்தை வரதட்சணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல. இதனால இந்து தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. அதனால திரும்பவும் அவங்க கிட்ட கேட்டாக்கி சரிப்பட்டு வராது. அதனால நம்ம தைரியத்தை வடவழைச்சிட்டு நம்ம மாமா கிட்ட தான் போய் சொல்லணும், அபூர்வாத்தை இந்த மாதிரி வரதட்சணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காமே விட்டுட்டாங்க. இதனால இந்துவை போட்டு அவங்க மாமனார் மாமியார் கஷ்டப்படுத்துறாங்கன்னு நம்ம உண்மையை போட்டு உடச்சிடலாம் அப்படின்னு சரி சொல்லவும், இதை கேட்டதுமே வந்து உடனே செரியோட அப்பா அம்மா சொல்றாங்க, அப்படின்னு சொன்னேன்னா கண்டிப்பா வந்து உங்க மாமா நம்பவே மாட்டாரு, அதனால நம்ம தான் வந்து திட்டு வாங்க திட்டு வாங்க வைப்போம் அந்த அபூர்வா, அதனால நம்ம அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கவும், சரி நம்ம அதையே சொல்ல வேண்டாம், நம்ம வந்து இந்து படக்கூடிய கஷ்டத்தை மட்டும் சொல்லலாம் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லும் போது, அப்படி சொன்னாக்கி அவர் தருவார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வேற வழி இல்லை, இந்துவை சந்தோஷமா வா வாழ வைக்கணும்னா நம்ம எப்படியாவது வந்து மாமா கிட்ட பேசி அவளுக்கு கொடுக்கக்கூடிய வரதட்சணையை வாங்கி கொடுத்து தான் தீரணும். அதனால நம்ம தைரியத்தை வரவழைச்சிட்டு நம்ம மாமா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப மீரா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
எப்படியாவது என் பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ரூபாயை கொடுத்தாதான் அவ சந்தோஷமா இருப்பா, அதனால நம்ம அண்ணன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா நட்சத்திரா வந்து சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. அத்தைன்னு சொல்லி கூப்பிடும் போது பூமி வந்திருக்கா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உடனே பார்க்கவும் அப்ப நட்சத்திராவும் அங்க வந்துருந்தாங்க. ஐயோ இவளா வந்திருக்கிறா, இவ கண்ணில் பட்டுட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதா வந்து ஒளிஞ்சு இருக்கவும் உடனே வந்து நட்சத்திராவும் அவங்க பூமியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நீ இங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி கேட்டுட்டு இருக்கவும் நான் அத்தை கிட்ட நட்சத்திரத்துக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க பூமி சொல்லும் போது நானும் அத்தை கிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன உரிமை இருக்குது, ககன் வந்து எனக்கு தான் அப்படின்னு பூமி சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, ககன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிடுதுன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட போறேன், எங்க அத்தை கிட்ட பேசுறதுக்காக நான் வந்திருக்கிறேன், உனக்கு என்னடி உரிமை இருக்குது அப்படின்னு நட்சத்திரம் சொல்லவும் எங்க பாரு நான் அத்தை கிட்ட என்ன பேசிக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீடு ஃபுல்லா தேடுறாங்க. அப்ப வந்து சாரதா வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க கண்ணில் பட்டுட்டோம்னா அவ்வளவுதான், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிருக்கவும் அப்போ உடனே வந்து நட்சத்திராவும் பூமியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் கூப்பிட்டு சாரதாத்தா வராங்களோ அவங்களுக்கு தான் ககன் அப்படின்னு சொல்லவும் அப்படியா அதையும் தான் பார்த்தலான்னு சொல்லிட்டு நட்சத்திரா வந்து கூப்பிடுறாங்க. ஆனா சாரதா வரவே இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா பூமி வந்து ஒரு யோசனை பண்றாங்க. ஐயோ ககன் உனக்கு என்ன இந்த மாதிரிக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே சாரதா ஓடோடி வராங்க. பாத்தியா அத்தை நான் கூப்பிட்டனாலதான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் இல்லை அத்தை நான் கூப்பிட்டனாலதான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதா வந்து வெளியே ஓடோடி வராங்க. அப்போ பூர்ணிமா அங்க வந்துருந்தாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அது ஏன் கேட்கிற, ககன் உனக்கா எனக்கான்னு சொல்லிட்டு நட்சத்திராவும் பூமியும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ள இருக்க முடியல, அதனாலதான் நான் வெளியே ஓடோடி வந்துட்டேன், அவங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா தான் திரும்ப நம்ம வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லும் போது என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிற, வாமா நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படிங்கும்போது இல்ல இல்ல நீயும் போகாத வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப ககன் அங்க வராங்க. என்னாச்சு இது, எதுக்காக ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்க உள்ள பெரிய போர்க்களமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சாரதா சொல்லவும் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நட்சத்திரமும் பூமியும் வந்து ககன் உனக்கு தான் எனக்கு தான் சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை தான் நான் சொன்னேன், அங்க வீட்டுக்குள்ள இருக்க முடியல, அதனாலதான் நான் வெளியே ஓடி வந்துட்டேன், நீயும் வீட்டுக்குள்ள போகாத, அங்க அந்த அளவுக்கு வந்து போராட்டமே நடந்துட்டு இருக்குது, இப்ப நீ போய் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, அதனால நீ போகாத, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படிங்கும்போது அப்ப ககன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா நான் சொல்றதை கேளுங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவையும் பூர்ணிமாவையும் அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. உடனே நட்சத்திரம் வந்து ஓடடி வராங்க. ககன் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அத்தை நீங்க சொல்லுங்க, ககன் எனக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க அப்படிங்கும் போது உடனே பூமி வந்து பாக்குறாங்க. உடனே வந்து ககன் பூமி என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கவும் அடுத்தது பூமி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து இங்க பார்த்தோம்னா செரியை தான் காட்டுறாங்க. செரி வந்து அவங்க சந்திரா கிட்ட வந்து சொல்றாங்க, மாமா நான் ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும் மாமா அப்படிங்கவும் உடனே அபூர்வா பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இவன் வந்து பேசுற அளவுக்கு இவன் துணிஞ்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன விஷயம் அப்படின்னு சந்திரா வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மீனா வந்து அவங்க செரியை பாக்குறாங்க. செரி வந்து நம்ம இந்துவோட விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காக வரும்போது உடனே அபூர்வா வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு அவருக்கே உடம்பு சரியில்லைன்னு இருக்கிறாரு, இப்ப இன்னும் பேச வேண்டாம் அப்புறமா பேசலாம் அப்படிங்கிறாங்க. இதனால அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.